சீமா பொம்பளை மேட்டரில் சிக்கி சின்ன பெண்ண ஆகிறான் சீமா.
சிக்கனா சீமானை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
நீ செஞ்சது தப்பு இல்ல? என்ன பெரிய தப்பு? தேனா வளர்த்த பிள்ளைய வீணாக்கி போட்டியே. ஏப்பா, அத ஒரு ஜாலியா எடுத்துக்கிறப்படாதா?
அவன் சீமான்ற பேர் போய் இப்போ எல்லாம் ஊரில் சாமான்னு கூப்பிடுறாங்க அவனை. இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போடணும். அதை கேட்கறதுக்கு பத்து பேர் ரோட்டில் சுற்றுறான, வெக்கமா இல்லை? என்னடா பண்ணீங்க? அவனுக்கு என்ன வேலை? அவன் பாட்டுக்கு வர இம்போர்ட்டட் காரெல்லாம் ஏறி உட்காந்து சுற்றணும். உலகம் பூரா இருக்கிற விடுதலை புலி ஆதரவு வர பணம் கொடுக்குறான், அதை அவன் சேமித்து வச்சுக்கிறான்.
என் தேசத்தில் முளைத்த சூரியனே பிரபாகரா, உன் தியாகம் சொல்ல வார்த்தை இல்லை பிரபாகரா.
இவன் ஒரே நாள் இப்போ இருபத்தாறு தேர்தல் வரும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு எரும மாட்டில் நூற்றி பதினேழு பொம்பளை, நூற்றி பதினேழு ஆம்பளை ஒரே ஸ்டேஜில் நிற்க வச்சு கையை காட்டி அவன் பாட்டு மயராச்சான்னு வீட்டுக்கு போயிடுவான். இவன் பூரா சேர்த்து வச்சுக்கிற சொத்து, தாத்தா சேர்த்தது, அப்பன் சேர்த்தது எல்லாத்தையும் விற்று நாசமாக போயிடுவான்.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு. ம்.
அதுக்கப்புறம் இவன் மறுபடியும் அதே காரில் தான் போவான். இல்லைன்னா எங்கே பிறந்தவன் இங்கே திருவத்தூரில் அவன் தலையெழுத்து எப்படி இருந்துக்குது பார். அவன் வேற எங்கன்னா இருந்தால் தப்பிச்சிருப்பானா? இங்கே திருவத்தூரில் வந்து யார்கிட்ட? பரசுராமன் புள்ள கேபிபி சாமியோட தம்பி ஏபி சங்கர்கிட்ட நின்று அட மானங்கட்டங்க அக்காலா ஓழி கட்சி நட்ட துப்பு கட்ட நாய்ங்களா. அதில் வேற பத்திரிக்கைலாம் ஆ seeman ஜெயித்து விடுவார், seeman ஜெயித்து விடுவார். மயிரை பிடுங்கி நட்டு நிற்க வச்சு அவனை விரட்டி விட்டவர் இது உங்கள் முன்னாடி உட்காந்துருக்க.
ஐயா, அதெல்லாம் இங்க வர வேணாம் ஐயா, நான் வர்றேன் சாமி. அங்க சிக்கிட்ட சிரிச்சபடி சாக வேண்டிதான்.
எங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் என்ன மாமா மச்சான் சண்டையா? எங்கள் தளபதி வீட்டிலேருந்து என்ன மோடிக்கு சொந்தக்காரனுக்கு பொண்ணாக கொடுத்துருக்குறோம்? ஒன்றும் இல்லை. எங்கள் உரிமையை பறித்தால் கேட் தமிழ்நாடு முழுக்க அல்ல, இந்தியா முழுக்க ஆளுநரை வைத்துக்கொண்டு ஆட்சியாளர்களை எவ்வளவு கேவலப்படுத்தினான் மோடி சர்க்கார். பத்தாண்டு காலம் அவனை கேட்கின்ற துணிவு எவனுக்காவது இருந்ததா? அவன் நாடியை பிடித்து ஆட்டுகின்ற தைரியம் எவனுக்காவது இருந்ததா? தைரியம் வேண்டுமென்றால் உடம்பில் சூடான ரத்தம் ஓட வேண்டும். எங்கள் அண்ணன் தளபதியின் உடம்பில் சூடான ரத்தம், எங்கள் ஐயா கலைஞரின் ரத்தம் ஓடுவதால் சென்றார் உச்ச நீதிமன்றம், வழக்கு போட்டார். ஜனாதிபதியின் கையெழுத்தும் கவர்னரின் கையெழுத்தும் இல்லாமல் பன்னெண்டு மசோதாக்களை நிறைவேற்றி இன்று காட்டி இருக்கிறோமா இல்லையா?
நாங்கள் காட்டியதற்கு பின்னால் தானே இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொண்டு எங்கள் வழியை இன்று பின்பற்றுகிறார்கள். அப்படி ஏதாவது ஒரு கட்சி, ஏதாவது ஒரு தலைவன் காட்டினான் என்று சொல்லுங்கள், அவன் பின்னால் நான் போகிறேன். அப்படி யாராவது உண்டா? அதிமுக கட்சி அது ஒரு இலையை ஓபிஎஸ் எடுத்துட்டு போனா, ஒரு இலையை சசிகலா எடுத்துட்டு போச்சு, வெறும் காம்பை தான் கையில வச்சுட்டு இருந்தான் எடப்பாடி பழனிசாமி.
போட்டதாண்டா நீ.
என்னென்ன முன்னெல்லாம் மரியாதை இல்லாம திட்டுவீங்க, இப்ப என்ன மரியாதையா திட்டுறீங்க?
செங்கோட்டையன் வந்தான், அந்த காம்புலையும் கொஞ்சம் கிள்ளிட்டானா இல்லையா? இப்ப நடு ரோட்ல அனாதையா தானே இலையே இல்லை. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்சு அவனை விரட்டி
அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல.
தொங்கு தொங்குடா.
நீங்க காத்துல தோசை சொல்ற ஒரு தலைவரை பாத்துக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்கும்போது பாத்துக்கிறியாமா? அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் காத்துல ஒரு தோசை, பிஜேபி கூட்டணியோடு. இதாட ஒரு தலைவனோட வேலை. இதுக்கா நீ தலைவனா இருக்கிற? மானம் இனம் இருந்தா விஷங்க சேனை வாங்கி சாப்பிட்டு செத்து தொலைஞ்சு போங்க.
My family total damage.
இன்று வரை ஈழ படுகொலையை பற்றி அந்த மக்களுக்கு தமிழீழம் மலர்வதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன், அதை வலியுறுத்துவேன் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க. எளிமையான ஈட்டியாக இரட்டை இலை சின்னம் இருக்கிறது. இதை பயன்படுத்திய அன்பு மக்கள்
கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
இறுதி வரை தனித்து களத்தில் யுத்தம் செய்ய போற ஒரே புரட்சிகர படை நாம் தமிழர் படை.
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்பிடன்ட் வாழ்க்கையில இந்த கான்பிடன்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
சட்டையை கழட்டி பார்த்தா தோல்ல எங்கேயும் படை கிட சிறங்கு இருந்தாலும் இருக்கும்.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
அப்ப சொல்லும்போது ஒரு சிரிப்பு வருது பாருங்க, அப்ப சிரிச்சுட்டு போயிடணும், அவ்வளவுதானே பண்ண முடியும் இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்லப்படுறது. அதை ரொம்ப எடுத்துக்கிட்டு தீவிரமாக விவாதிச்சுட்டு இருக்கக்கூடாது.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
இது கொடுமை. அந்த திராவிட சுடுகாடு நமக்கு தீண்டத்தகாத ஒரு இடம் அது.
ஆஹா, இவன் அவனே தான்ப்பா.
என்னை எல்லாரும் கேட்குறாங்க, seeman நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன்.
அந்த அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு, அம்மையார் ஜெயலலிதா. அது யாரு? அந்த ஆரியத்தை, அந்த பிராமணியத்தை எதிர்த்து தான் இவர்கள் புரட்சி செய்தார்கள்.
இன்னைக்கு உங்களுக்கும் அவங்களுக்குமான, அதிமுகவுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்கு?
நமக்கு வந்து
அது எதிர்வர்ற
இல்ல, நீங்க வந்து எந்த அவங்களும் நம்ம ஆதரவை எதிர்பார்க்கல. நமக்கு வலிமை இல்ல, நம்ம வந்து எதை வச்சு நம்ம எதிரியை அடிக்கணும் போது வலிமையா இருக்கிற
அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிங்க.
இப்ப கூடவே படுத்திருக்கிறார்கள். என்ன கதை இது? முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு பிராமண பெண் இந்த கட்சிக்கு தலைவியா இருந்து செத்து போச்சு. திராவிட சுடுகாட்டுல மூணு பேர் படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு. புனிதவதி, அன்பு சகோதரி, புரட்சி தலைவி, யாருக்காவது இந்த ஊழல் வழக்கை பற்றி, இந்த சொத்து குவிப்பை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி குறை சொல்ல தகுதி யோக்கியதை உண்டுன்னு சொல்லு.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நீ ஜெயலலிதா அம்மையார் படத்தை எடுக்க போராடுகிற போது நீங்கள் அத்தனை பேரும் பதவி விட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி போராடுவோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள.
ஊர்ல சொல்லுவான், கேட்கிறவன் கேன பயிலா இருந்தா கேப்பையில நெய் வெடிதுன்னு சொல்லுவான்.
பழமொழி ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நாடே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிர் எடுக்காதீங்க.
திராவிடத்தை நாங்கள் எதிர்க்க மாட்டோம்.
போடா மூஞ்சியும் முகரக்கட்டு.
இது ஒரு கேனப்பைய கூட்டம் முடிவெடுத்துட்டாங்க.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஆனால் ஊழலை எதிர்ப்போம், லஞ்சத்தை எதிர்ப்போம், அணு உலையை எதிர்ப்போம், ஆத்துமணல் அள்ளுவதை தடுப்போம், எல்லாத்தையும் எதிர்ப்போம். ஸ்டெர்லைட்டை எதிர்ப்போம், மீத்தேனை எதிர்ப்போம், ஹைட்ரோ கார்பனை எதிர்ப்போம், கையில் எரிவாயு குழாய் பதிக்கிறதை எதிர்ப்போம், நீட்டுணவை எதிர்ப்போம்.
அது வெறும் கனவுனே.
ஒரு பீலா விடுறோம்னே வச்சுக்கையா, பீலாவு கூட ஒரு உயர்வா விட்டோமா இல்லையா?